om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, இந்த இரவு பனிரெண்டு மணிக்குள்ளாகவே இந்த பதிவை உன் கண்களில் காட்டுவதின் நோக்கமே, பன்னெண்டு மணிக்கு அடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு மணி நேரமும் ஒரு மணியிலிருந்து வரக்கூடிய அத்தனை நேரங்களும் உன் வாழ்க்கையை அழகாக மாற்றும்படி ஒரு அற்புதம் செய்வதற்காக தான். நீ எப்பவுமே இந்த புற உலகில் மட்டும்தான் கவனம் செலுத்துறியே தவிர உன் மனசையும் உன் உள்ளத்தையும் மறந்து விடுகிறாய். அதனால தான் உன் மனசில் எப்போதுமே குழப்பமும் சோம்பலும் உன்னை ஆக்கிரமிச்சுக்கிட்டே இருக்கு. நான் சொல்கிறத நல்லா கவனமாக கேளு. இந்த உலகத்தையும் அதில் இருக்கிற மனிதர்களையும் பற்றி மட்டும் யோசிக்காம உன் மனசை யோசி. உன் மனசுக்கு அமைதியை கொடுக்கணும், மனசை தெளிவாக சந்தோஷமாக வச்சுக்கணும்னு முடிவெடு. உன் அப்பன் murugan என்னை நாடி வந்த என் அன்பு பிள்ளையான உன்னை சந்தோஷமா நிம்மதியா மனமகிழ்வோட வாழ வைக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் நீ அதை புரிஞ்சுக்காம மனசுக்குள்ள ஆயிரம் குப்பைகளை போட்டுட்டு வெளி உலகத்துக்கு பார்க்கறதுக்கு வெளித்தோற்றத்துக்கு மட்டும் அழகாக இருந்தால் போதுமா என் செல்வமே? மனசுக்குள்ள குப்பைகளை சேர்த்து வைக்கும்போது அது உன்னை மனநோயாளியாக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. பல சிக்கல்களை உனக்குள்ள இழுத்து விட்டு உன்னை சிதற தவிக்கவும் உன்னை கவன சிதறலோட கஷ்டப்பட வைக்கவும் கூட வாய்ப்புகள் இருக்கு. எதையாவது யோசிச்சுக்கிட்டு ஏதாவது ஒரு வேலையை செஞ்சினா அது நிச்சயம் தப்பாகவும் தவறாகவும் தானே போகும். அதனால தான் எதை பற்றியும் யோசிக்காம செய்யும் வேலைகளில் கவனமாக மனசை அமைதிப்படுத்திக்கிட்டு சிறப்பாக செஞ்சு முடி. நிச்சயமா உன் வாழ்க்கையை உன்னால் ஜெயிக்க முடியும்னு சொல்கிறேன். கடல் அலைகள் போல உன் மனசுக்குள்ளே எழுகக்கூடிய ஆயிரம் அலைகளில் இருந்து நீ நீந்தி கடந்து வந்தால் மட்டும்தான் நிரந்தரமான வெற்றியோட உன்னால் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியுன்றத நீ புரிஞ்சுக்கோ என் செல்வமே. மனசில் குப்பைகளை தேக்கி வைக்காம கடல் அலைகளைப் போல மனசை ஆர்ப்பரிக்க அலைப்பாய விடாம எப்பவுமே அமைதியாக இரு. நீ செய்கிற விஷயம் எப்போதும் எல்லாருக்குமே சரின்னு சொல்ல மாட்டாங்க. எல்லாருடைய சம்மதத்தையும் அவ்வளவு சுலபமாக உன்னால் பெறவும் முடியாது. அதனால நீ செய்யக்கூடிய காரியத்துக்கு அடுத்தவங்க சரின்னு சொன்னாலும் வேணான்னு சொன்னாலும் நீ ஒருபோதும் அதை பற்றி கவலைப்படாத. உனக்கு பிடிச்சிருக்குன்னா அந்த விஷயத்தை நீ சரியாக சந்தோஷமாக செஞ்சுட்டு போய்கிட்டே இருந்து விடு என் செல்வமே. ஒரு அழகான கண்ணாடி பொருள் உடஞ்சு போச்சுன்னா மறுமுறை என்னதான் அதை ஒட்ட வச்சு அலங்காரம் செஞ்சாலும் அதனுடைய பழைய அழகை திரும்ப பெற முடியாது. அதே போலதான் சில உறவுகளும் நல்லா பேசி பழகிட்டு இருக்கிறவங்க திடீர்னு சண்டை போட்டு உன்கிட்ட பிரிஞ்சு போயிட்டாங்கன்னா மறுபடியும் நீ அவங்கக்கிட்ட அதை என்னதான் போய் பேசி பழகினாலும் அந்த பழைய அன்பும் பாசமும் அவர்களிடமிருந்து உனக்கு திரும்ப கிடைக்காதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு யார்கிட்டையும் தேவையில்லாமல் சண்டை போடாமல் எல்லாரையுமே ஒரு நட்பு வட்டத்துக்குள்ளே வச்சுக்கோ.
நீ அன்பா இருந்தீனா உன்னை ஏமாளியாக்க நினைப்பாங்க. நீ உண்மையாக இருந்தீனா உன்னை முட்டாளாக்க முயற்சி செய்வாங்க. ஆனால் நீ நல்லவன் போல நடிக்கும்போது உன்னை நிஜமாவே நல்லவன் இந்த உலகம் நம்பும். ஏன்னா இது நடிப்புக்குரிய காலகட்டமாக மாறிடுச்சு. உண்மையாய் இருக்கிறவனெல்லாம் தப்புன்னு சொல்கிற இந்த உலகம் பொய்யாய் நடிப்பவர்களை தான் உண்மையானவங்க நம்பி அவங்க பின்னால் போய்கிட்டு இருக்கு. எது எப்படி இருந்தாலும் உன் வாழ்க்கைக்கான விடிவு காலத்தை தருவேன்று நான் வந்து சொல்லிட்டேன். நீ எப்போதும் இனிமே நம்பிக்கையோட உன் வாழ்க்கையை நகர்த்திக்கிட்டு உனக்கான வேலைகளை செஞ்சுக்கிட்டு போய்கிட்டே இருக்கப்பாரு என் செல்வமே. நீ போகிற பாதையில் உனக்கு துணையாக நான் இருக்கும்போது வேறு யாரையும் எதற்காகவும் எதிர்பார்க்காதே. நான் எப்போதும் உன் கூடவே தான் இருக்கேன். உன் வாழ்க்கையில் எந்த கஷ்டமும் கவலையும் பிரச்சனையும் பின்னடைவும் வரவிடுவதற்கு நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன். ஒவ்வொரு முறையும் இந்த முருகனை நம்பி நீ பொறுமையாக இரு. நான் உன் கூடவே இருந்து உனக்கான நல்லது கெட்டது எல்லாத்தையும் எடுத்து சொல்கிறேன். நீ எப்பயாவது யாரையாவது நம்பலாமான்னு யோசிக்கும் போது உடனே அவங்க சொல்கிறத கேட்டு ஆசைப்பட்டு அப்படியே மதிமயங்கி அவர்கள் வார்த்தைகளை நம்பிவிடக்கூடாது. யார் என்ன சொன்னாலும் எவ்வளவு ஆசை வார்த்தைகளை காட்டினாலும் அவர் செய்கிற செயலும் அவர் பேசுறது உண்மையானு கவனித்து பார்த்துக்கிட்டு அப்புறமா நம்புனா போதுமேன் செல்வமே. என் உதவியோட நீ எல்லா சவால்களையும் கடந்து வாழ்க்கையில் ஜெயிக்க தான் போகிற. அதனால் அமைதியாக இரு, மௌனமாக இரு. நீ மௌனமாக இருக்கும்போது மற்றவங்க உன்னை தப்பாக புரிஞ்சுக்கலாம். அல்லது நீ ஆணவத்தில் இருக்க, ரொம்ப காசு திமிரில் ஆடுற, உனக்கு வசதி வந்துருச்சு, நீ பேசவே மாட்டேங்கிறன்னு யார் உன்னை என்ன சொன்னாலும் நீ எப்போதும் மௌனமாக என் பிள்ளையாக இருக்க கற்றுக்கோ. அவர்களுக்கு எப்படி உன்னை பற்றிய புரிதலை உண்டாக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும். அனைத்தையும் நான் பார்த்துக்கிறேன். எனக்கு மட்டும் வாழ்க்கையில் ஏன் இவ்வளவு சோதனை நினச்சி புலம்பாதே. உன் சோதனைகளை போக்கி கஷ்டங்களை துரத்தி அடித்து நிரந்தர துன்பத்தில் இருக்கும் உன் வாழ்க்கையை இன்பமயமாக மாற்றுவதற்காக தான் இப்போது இந்த இரவு வேளையில் உன்னை தேடி வந்திருக்கேன். உன் மனசில் இருக்கிற எண்ணங்களை எல்லாம் நன்றாக உற்று கவனி. உன் மனசு உன்கிட்ட என்ன சொல்ல வருது, மனசு என்ன யோசிக்குதுங்கிறத ஆழமாக கவனித்து அது சொல்லும் தப்பான விஷயங்களையும் நீ திருத்திக்கும் போது எல்லாமே சரியாக நடக்கும்படி உனக்கான மாற்றங்கள் உன் மனசுக்குள்ளேயே வரும். எப்போவுமே உன் இதயத்தில் தைரியம் இருக்கணும், உன் சிந்தனைகளில் புத்திசாலித்தனம் இருக்கணும். இப்படி இருக்கும்போது வெற்றி தானாகவே உன் வாழ்க்கையில் வந்து சேர்ந்துரும். எந்த கஷ்டமும் உனக்கு வராமல் நான் உன் கூடவே உனக்கு துணையாக இருந்து இந்த உலகத்தில் மிகப்பெரிய உயர்வை உருவாக்கப் போகிறேன்.
எப்போவுமே உன் மனசுக்கு பிடிச்சவங்க உன்னை கஷ்டப்படுத்தும் போது அவங்க உன்னை கேலி செஞ்சாலும் திட்டினாலும் கோவப்பட்டு பேசினாலுமே கூட உனக்கு கோபம் வரல, கண்களில் கண்ணீர் தானே வருது. இவங்க என்னை பார்த்து இப்படி சொல்லிட்டாங்களே, இவங்களை நம்ம எவ்வளவு நல்லவங்கன்னு நம்பணும், இவங்களை எனக்கு பிடிச்சவங்க நினச்சேன், அவங்க எனக்கு பிடிக்கும், அவங்களுக்கு என்னை பிடிக்கும்னு நினச்சனே, இப்படி சொல்லிட்டாங்களேன்னு அடுத்தவங்க வார்த்தைகளை பெருசாக நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காத. கவலையையும் பயத்தையும் போக்கணும்னு நினச்சினா சும்மா வீட்டில் உட்காந்து அதை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. வெளி உலகத்துக்கு வா, வெளியே தாண்டி வா. உன் மனசில் இருக்கிற பயத்தையும் கவலைகளையும் நான் போக்குறேன். இந்த உலகத்தில் கால்களே நனையாம கடல்களை கடந்து வந்த மனிதர்கள் கூட உண்டு. ஆனால் கால் நனையாவது போல கண் நனையாமலேயே வாழ்க்கை வாழ்ந்தவர்கள்னு யாரும் இல்லை. எல்லா மனிதர்களும் ஏதோ ஒரு கட்டத்தில் கண்ணீர் விட்டவர்களாகவும் கட கவலைப்படுபவர்களாகவும் இருக்கத்தானே செய்கிறாங்க. அதனால தான் நீ உன் வாழ்க்கையை நினச்சி கவலைப்படாத. உன் வாழ்க்கையில் நடக்கிறது உனக்கு தெரியுது, ஆனால் மற்ற மனிதர்கள் வாழ்க்கையில் நடக்கிறது உனக்கு தெரியாத அளவுக்கு அவர்கள் தன்னை சுற்றி ஒரு வேலி போட்டு வச்சுருக்காங்க. வெளியே யார் எப்படி இருந்தாலும் இந்த உலகத்தில் எப்போதும் நீ நீயாக இருக்கும் பட்சத்தில் எதுவுமே தவறாகவோ தப்பாகவோ போகாது. நேத்தைக்கு செய்ய வேண்டியதை இன்னைக்கு செய்யாமல் நேத்தே செஞ்சு முடிக்கணுன்ற எண்ணத்தோட ஒவ்வொரு வேலைகளையும் நீ செஞ்சினா உன்னுடைய கடந்த காலமும் இனிமே வரக்கூடிய எதிர்காலமும் உனக்கு வேதனையை தராது என் செல்வமே. அதனால் எப்போதுமே உண்மையாக நேர்மையாக இருக்க கற்றுக்கோ. நான் உனக்கு வேதனைகளை கொடுக்குறேன்னு நினச்சி நீ வருத்தப்பட்டாலும் சரி, உன் நினைவுகளிலும் கற்பனைகளிலும் நான் கலந்திருக்கேன்றதை மறந்துட வேணாம். உன் எண்ணங்களையும் சிந்தனைகளையும் சிதைக்கும் அத்தனை சிக்கலான பிரச்சனைகளையும் துரத்தி அடித்து உன் மனசில் நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் தருவதற்காக தான் உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்திருக்கேன். ஒரு பேசுகிற சொற்கள் அடுத்தவங்களுக்கு பயத்தை கொடுப்பதாக இருக்கக்கூடாது. எப்போவுமே நீ ஏதாவது ஒரு வார்த்தையை பேசும்போதும் அல்லது யார்கிட்டையாவது பேசும்போதும் உன் எண்ணங்களை துணிந்து செயல்படுத்து. எப்பவுமே தேவையற்ற வார்த்தைகளையோ அடுத்தவர்களை கஷ்டப்படுத்தும் காயப்படுத்தும் வார்த்தைகளையோ நீ பேசக்கூடாது. ஏன்னா பேசுகிற வார்த்தைகளும் சொற்களும் யாருக்கும் பயம் கொடுப்பதாக இல்லாமல் உன் எண்ணங்களை வெளிப்படுத்தக்கூடிய உண்மையானதாக இருக்கணும் என் செல்வமே. இந்த murugan உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதையும் மனசுல நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காத. கோழைகள் மட்டும்தான் தன் வாழ்க்கையில நடந்த விஷயங்களை நினைச்சு வருத்தப்பட்டு வேதனைப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. நீ அப்படி இல்லாம உன் மனசுல இருக்க கஷ்டத்தை போக்குறதுக்கு என்ன செய்யணும்னு யோசிச்சு அதற்கான காரியங்களை செய்துவிடு. உன் மனசுல இருக்க வலியையும் வேதனையையும் கோபத்தையும் உன்னுடைய கஷ்டத்தையும் வெறுப்பாகவோ எரிச்சலாகவோ யாரையும் திட்டும் விதத்திலோ யார் மீதும் தூக்கி திணிக்க கூடாது. நீ கோபமா இருந்தினா அமைதியா இருந்துட்டு போ. நீ சந்தோஷமா இருந்தினா அதை வார்த்தைகளால் வெளிப்படுத்தி விட்டு போ.
அதை விட்டுட்டு கோபமாக இருக்கும்போது அடுத்தவங்களை திட்டுறதும், சந்தோஷமாக இருக்கும்போது அடுத்தவங்களை தூக்கி வச்சு கொண்டாடுவதும் வேண்டாம் என் செல்வமே. எப்பவுமே எல்லா சூழ்நிலைகளிலும் ஒரே மாதிரி இருக்க கற்றுக்கோ. நிம்மதியான வாழ்க்கைங்கிறது ஆடி ஓடி கஷ்டப்பட்டு அலைந்து திரிஞ்சு சம்பாதிச்சு அப்புறம் அந்த காசை ஆடம்பரமாக செலவழிப்பது கிடையாது. நிம்மதியான வாழ்க்கைனா நோய் நொடி இல்லாமல் இருக்கிறத மன திருப்தியோடு ஏற்றுக்கொண்டு நிறைவாக சந்தோஷமாக வாழ்வதற்கு பேர்தான் சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கை. அப்படிதான் நீ வாழணும்னு ஆசைப்படுறேன். சும்மா காசு பணம் சம்பாதிச்சு விருப்பப்பட்டதை ஆசைப்பட்டதையெல்லாம் வாங்கி வீட்டில் குமிக்கிறதும் சொத்து சுகம் சேர்க்கிறதும் நிம்மதி கிடையாது என் செல்வமே. உன்னை சுற்றி இருக்கும் சில பேரை உன் வாழ்க்கையோட ஒப்பிட்டு பார்க்கும்போது பரவாயில்ல, அவங்கள விட நம்ம நல்லா இருக்கோம், நம்ம ஜெயிச்சிட்டோன்னு உனக்கு தோணலாம். இன்னும் ஒரு சில மனிதர்கள் நல்லா வசதியாக வாழ்கிறவங்களோட ஒப்பிட்டு பார்க்கும்போது அவங்கெல்லாம் அவ்வளோ வசதி வாய்ப்போட நல்லா நிறைய வசதியோடு இருக்காங்க, நம்மக்கிட்ட அது இல்லையே, நம்ம இன்னும் இந்த நடுத்தர குடும்பத்து வாழ்க்கையவே வாழ வேண்டியதாக இருக்கே, நம்ம தோல்வி அடைஞ்சிட்டோன்ற நினப்பு உனக்கு வரலாம். அதனால எப்போவும் யார் கூடயும் உன்னை ஒப்பிட்டு பார்க்காத. அடுத்தவங்களோட ஒப்பிட்டு பார்த்து உன்னை உயர்வாக நினைக்கவும் வேணாம், உன்னை தாழ்வாக நினைக்கவும் வேணாம். யாரிடனும் ஒப்பிடாம எப்போதுமே உன்னை நீயாக நினச்சிக்கிட்டு உன் வாழ்க்கையை உனக்கு பிடிச்சது போல அமைச்சிக்கிட்டு மகிழ்ச்சியாக இருக்க பழகு. தேவையில்லாத வீணான குழப்பம் உனக்கு வேண்டாமேன் செல்வமே. என்ன நடந்தாலும் அதை பற்றிய வருத்தமும் உனக்கு வேண்டாம். ஏன்னா எல்லாத்தையும் நடத்திக்கிட்டு இருக்க நான் எதை எங்கே எப்படி நடத்தணும்னு தெரிஞ்சுதான் நடத்திக்கிட்டு இருக்கேன். உன்னை புரிந்து கொள்ளாத எதுவும் உன்னிடம் நிலைக்க விட மாட்டேன். அதே போல் உன்னை சரியாக புரிஞ்சுக்கிட்ட எதுவும் உன் வாழ்க்கைக்கு பொருத்தமான எதுவும் உன்னை விட்டு விலகவும் நான் விட்டுட மாட்டேன். நீ எப்போதும் எதை பார்த்தும் பயப்படாம தாழ்வு மனப்பான்மையோட தயங்கியே நிற்காம பயத்தை தூக்கி எறிஞ்சிட்டு வாழ்க்கையில முன்னேறதுக்கான வேலைகளை பாரு. தாழ்வு மனப்பான்மையும் பயமும் இருக்கும் இடத்தில் வாழ்க்கையில முன்னேற்றமே இல்லாம போயிடும். அப்படி உன் முன்னேற்றத்தை தடை செய்யக்கூடிய இந்த விஷயங்களை உன் வாழ்க்கையிலிருந்து தூக்கி எறிஞ்சிட்டு எல்லாவற்றையும் எல்லாரையும் தைரியமாக துணிவாக எதிர்கொள்ளவும் உன்னை நீயே உயர்வாகவும் நினைக்க கத்துக்கோ. நீ பசியில இருக்கும்போது உனக்கு உணவு கொடுத்தவர்களையும், நீ ஒரு கஷ்டத்துல இருக்கும்போது உனக்கு காசு கொடுத்து உதவி செய்தவர்களையும் உன் வாழ்நாள் முழுவதும் நீ மறக்கக்கூடாது. நீ எந்த அளவுக்கு வெற்றிகரமாய் இருக்கிறங்கிறது உன் உடலையும் மனசையும் சார்ந்த விஷயமே தவிர அடுத்தவங்க வாழ்க்கையும் உன் வாழ்க்கையும் ஒப்பிட்டு பார்த்து நினைக்கிற விஷயம் கிடையாது. அதனால எப்போவுமே நீ உடம்பையும் மனசையும் சந்தோஷமா நிம்மதியாக இருக்கும்படி பார்த்துக்கோ.
நான் உன் கூட உனக்கு துணையாக இருந்து நீ எதிர்பார்த்த காரியங்களை வெற்றிகரமாக முடிச்சு கொடுக்குறேன். ஒழுக்கம்ன்ற ஒரு பண்பு உனக்குள்ளே இருந்தாலே உன்னால் ஓராயிரம் படிகளை தாண்டி மேலே ஏறி போய் நிற்க முடியும். நீ நல்லா முன்னேறி உயர்ந்து வாழ்க்கையில் ஜெயிப்பதற்கு உன் அப்பன் முருகனின் துணை எப்போதும் உனக்கு இருக்கும். உன்னை மதிப்பவர்களுக்கு நீ மதிப்பும் மரியாதையும் கொடுத்து பணிவோட நடந்துக்கோ. உன்னை மதிக்காதவர்களை நீயும் மதிக்க வேண்டாம் என் செல்லமே. உன்னை கண்காணிக்க யாருமே இல்லாத போதும் நீ நேர்மையாக, ஒழுக்கமாக, நியாயமாக, சரியாக நடந்து கொள்வதுதான் சிறப்பான நல்ல பிள்ளைக்கு அடையாளம். யாராவது பார்த்தா மட்டும்தான் சரியாக இருக்கணும். யாரும் பார்க்காத போது நம்ம எதை வேணா எப்படி வேணா செய்யலான்னு உன் இஷ்டத்துக்கு நீ சகட்டு மெருக்கி இருக்கக்கூடாது. யார் உன்னை பார்த்தாலும் பார்க்கலைனாலும், யார் உன் கூட இருந்தாலும் இல்லைனாலும் எப்போதுமே உண்மையான நேர்மையான செயல்களை செய்யக்கூடிய, எல்லாருக்கும் நல்லதை நினைக்கக்கூடிய நல்ல பிள்ளையாக இருந்துவிடு. எதிர்காலம் தன்னைத்தானே சமாளிச்சுக்கும், தன்னைத்தானே பார்த்துக்கும்னு எதிர்காலத்தை அதோட வழியில் அப்படியே விட்டுவிடு. இன்றைய வாழ்க்கையை, இந்த நிகழ்கால வாழ்க்கையை தொலைச்சிடாம நீ இதை நிம்மதியாக வாழ்வதற்கான வேலைகளை செஞ்சினா எதிர்காலம் தானாகவே மாறிவிடும் என் செல்லமே. நீ ஒவ்வொரு முறையும் போராடும் போதுதான் உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்கிறபடி விருப்பங்கள் நிறைவேறும். இந்த க murugan உனக்கு துணையாக இருக்கும்போது நிச்சயமாக உன் வேதனைகள் எல்லாம் முற்று பெறத்தான் போகுது. உன் கஷ்டங்களை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக தானே உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்தேன். இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் இல்லைங்கிறத நம்பு. இப்போ நீ செஞ்சுக்கிட்டு இருக்க பாவமும் அதற்குரிய கர்மாவும் கூட உனக்கான தண்டனையை பெற்றுத்தரும்னு நீ நம்புனினா நான் உன் வாழ்க்கையை அழகானதாக மாற்றி அற்புதமான வாழ்க்கையை உன் கைகளில் கொடுப்பேன். இனி எல்லாமே நீ நினச்சதை விட உன் வாழ்க்கையில் சிறப்பாக, உயர்வாக, சந்தோஷமாக நடக்கும்.